கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு யோபு புத்தகத்திலிருந்து யோபு பற்றியும் சில சரித்திர குறிப்புகளை நாம் தியானிக்க போகிறோம். யோபு ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. காரணம் தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமுடைய நாட்களில் நியாயப்பிரமாணம் இல்லை. யாத்திராகம நாட்களில் மோசே வாயிலாக தான் கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை கொடுக்கிறார். யோபுடைய புத்தகத்தை 42 அதிகாரமும் வாசித்து பார்ப்போம்னா நியாயப்பிரமாணத்தை குறித்து ஒரு வசனம் கூட சொல்லப்பட்டு இருக்காது. ஆகவே இவர் ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. யோபுவை காட்டிலும் 25 வயது மூத்தவராக ஆபிரகாம் இருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, யோபு ஏசாவுடைய சந்ததியர் தான் ஏதோமியர் என்று அழைக்கப்பட்டாங்க. ஏதோமியரிடமிருந்து வந்தவர் தான் யோபு என்று சரித்திர குறிப்புகள் நம்ம சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, யோபுவுக்கு அந்த பருக்கள் சோதனை உண்டான வயது அவருக்கு 50 வயதாய் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, யோபுக்கு வந்த பருக்கள் என்ன வியாதி என்று இன்னார வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. காரணம் தேவ பிள்ளைகளே, அது சாத்தான் கொடுத்தபடினால அந்த பருக்கள் என்ன வியாதி என்று கொடுக்கப்படலை. ஆனால் சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது, யோபுடைய தோள்கள்லாம் ஏன தோலை போல தடிமனாக மாறி அங்கங்கு வெடித்து அந்த வெடிப்பில் புழுக்களாக காணப்பட்டதாம். ஆகவே தான் யோபு 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலிருந்து 8ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போமானா, யோபு ஓட்டை எடுத்து, அதாவது உச்சந்தலை முதற்கொண்டு உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற அந்த பருக்களில் அந்த வெடிப்புகளில் புழுக்கள் இருந்தபடினாலே அவர் ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டு சாம்பலில் உட்கார்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இந்த வியாதி அவருக்கு 8 மாத அளவும் காணப்பட்டது. பிற்பாடு தான் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு ஒரு மாறுதலை கொடுத்து ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நம்ம கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, ஊத் தேசம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், ஆபிரகாமுடைய தகப்பனார் ஊர் என்கின்ற கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு ஆரானில் வந்து தங்கின பிற்பாடு யாரு மரித்து போனார்னா ஆபிரகாமுடைய தகப்பன் தேராகு மரித்து போனார். அந்த ஆராம் ஊருக்கு அருகாமல் இருக்கிற ஒரு பட்டணத்தின் பெயர் தான் ஊத் தேசம் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, வேதாகமத்தில் யோபுடைய மனைவி பெயர் சொல்லப்படலை. சரித்திர குறிப்பில் சிட்லாஸ் என்று அவங்களுடைய பெயர் என்ன கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, யோபுடைய மனைவி, யோபு எல்லாவற்றையும் இழந்தார். யோபுடைய மனைவியும் அதாவது சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அப்பம் விற்கிறவர்களிடத்துல போயிட்டு சில அப்பங்களை வாங்கும்போது அந்த வியாபாரிக்கு பணம் கொடுக்க வழி இல்லாத பட்சத்தில் அந்த அப்பம் விற்கிற அந்த வியாபாரியானவன் பணம் இல்லைன்னா பரவாயில்ல, உன் தலைமுடி எனக்கு கொடு என்று சொல்லி யோபுடைய மனைவியுடைய தலைமுடி என்னவனா சரித்து கொண்டார் என்று சொல்லி சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. இதோடு கூட வரும்போது தான் யோபு 2ஆம் அதிகாரம் 9-10 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, வரும்போது தான் சாம்பலில் உட்கார்ந்து ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு இருந்த யோபுவை பார்த்து சொல்கிறாங்க, இனி நீயும் புரோஜனப்பட மாட்ட, நானும் அப்பத்துக்கு இறந்துண்டு தெரிந்து என் தலையில் இருக்கிற முடியை கொடுத்து அப்பம் சாப்பிடுற நிலைமைக்கு நான் ஆளாயிட்டேன். இனி ஏன் நீ இன்னும் உத்தமத்தில் இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று யோபுடைய மனைவி நம்ம சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, அந்த அப்பம் விற்கிற அவனை குறித்து சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுது. ஒருவேளை அவன் சாத்தானாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. எப்படி சிம்சோனுடைய முடி சரிக்கப்பட்டதோ அது தெலீலாள் மூலியமாக சாத்தான் கிரியை செய்தது போல அந்த வியாபாரியும் கூட சாத்தானாக இருக்கலாம் என்று சரித்திர குறிப்புகள் நம்மனா சொல்லப்படுகிறது. ஆனால் யோபு தன்னுடைய மனைவிக்கு ஒரு பெயர் வைக்கிறார், பைத்தியக்காரி என்று நம்மனா பெயர் வைக்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த 8 மாதம் அதாவது பிரச்சனை, அதாவது வியாதி, இழப்புகள், போராட்டம், அதாவது மன சோர்வுகள், கசப்புகள், ஒன்றும் செய்யாத பட்சத்தில் என்ன பாவம் செய்திரு, இப்பேற்பட்ட கேடு அனுபவிக்கிற என்று சொல்லி நண்பர்களும் அது அதாவது வைத்தியத்துக்கு உதவாதவர்களாக காணப்பட்ட அவர்கள் பேசினாலும் கூட, எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, யோபு தன் உத்தமத்தை விட்டு விலகவே இல்லைங்க. உண்மைக்கு ஒரு படி மேலானது தான் உத்தமம். யோபுவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் யோபு குறித்து கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், உத்தமன் என்று சொல்லுகிறார். அதே 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் கர்த்தரே உத்தமனாகிய யோபின் மேல் கவனம் வைத்தாயோ என்று சொல்லி சாத்தான் இடத்துல யோபு உத்தமன் என்று சொல்லுகிறார். 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலும் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறாரு. 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலும் சாத்தான் சாட்சி கொடுக்கிறார், யோபு உத்தமனாக இருக்கிறார் என்று. யோபு 27ஆம் அதிகாரம் 1-5 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, யோபு குறித்து வேதம் சொல்லுகிறது, தன் ஆவி பிரிய மட்டும் உத்தமத்தை விட்டு விலகவில்லை என்று சொல்லப்படுகிறது. தெய்வ பிள்ளைகளே, அப்போஸ்தலரும் கூட யோபுடைய சரித்திரத்தை எடுத்து தியானித்தார்கள் என்று யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அவருக்கு வந்த கொடிய துன்பத்தை அவர் பொறுமையோடு சகித்தபடினால, இதை தான் யாக்கோபு சொல்லுகிறார், யோபுடைய பொறுமை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, தேவனுடைய செயலின் முடிவை பார்த்திருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார். தேவனுடைய செயலின் முடிவு என்னவாய் காணப்பட்டன தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் கொடுத்தார். பாருங்க, ரெட்டிப்பான ஆவிக்குரிய வரமும் ரெட்டிப்பு, இழந்ததையும் கர்த்தர் ரெட்டிப்பாக கொடுத்தார். என்ன ஆவிக்குரிய வரம் ரெட்டிப்பு என்று சொன்ன தேவ பிள்ளைகளே, யோபு 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் தன் குடும்பத்துக்கு மாத்திரம்தான் ஆசானாக இருக்கிறார். யோபு 42ஆம் அதிகாரத்தில் தன் நண்பர்களுக்கு ஆசானாக மாறுகிறார். யோபு பேசினது போல நீங்கள் நிதானமாக பேசலை, என் கோபம் உங்கள் மேலே மூளாதபடி ஒரு கன்று அல்லது ஒரு ஆட்டை பிடித்து கொண்டு போய் யோபுனிடத்தில் கொடுங்க, உங்களுக்காக அவன் பலி செலுத்துவான் என்று கர்த்தரே சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, யோபு பொறுமையோடு சகித்தபடினால, கர்த்தருக்குள்ள தன்னை பாவம் செய்யாதபடி காத்து கொண்டபடினால, ஜபம் பண்ணபடினால, தேவனிடத்துல பூர்ண விசுவாசம் உள்ளவராக இருந்தபடினால, அவர் தன் கண்களோடு ஒரு உடன்படிக்கை வைத்திருந்தனால, அடிக்கடிக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்டதுனால கர்த்தர் அவருக்கு எல்லாவற்றையும் ரெட்டிப்பாய் கொடுத்தாரு. சாத்தானை ஜெயித்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளை, தேவனுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளுக்கு மனதளவிலும் சரி சரீரப்பிரகாரமும் வேதனைகள் துன்பங்கள் இருந்தாலும் பொறுமையோடு சகிப்போமானா கர்த்தருடைய செயலை நாம் காண என் தேவனாகி கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிப்போம். கிருபையே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். என் தகப்பன் நீங்கள் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு கூட இருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.